கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி, பால் எட்டு லிட்டர், முப்பதாயிரம். மாடு இருபத்தி மூவாயிரம்.
ஆமாம்.
எல்லா காம்புலையும் நல்லா பால் வருது.
ம் ஆ ஆ
கண்ணுக்குட்டி காளை கண்ணு, மாடு இருபத்தி மூணாயிரம். மாடும் கண்ணுக்குட்டியும் சேர்த்து பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
ஆமாம். பால் நாலு மூன்றரை இருக்குங்க.
நாலும் மூன்றையும்.
மூன்று. ஆ
சரி ரைட். இது ஈத்து
ஈத்து நாலு ஈத்து.
நாலாவது ஈத்து.
நாலாயிரத்து.
எவ்வளவு மாடுகளை பார்த்துட்டு இந்த மாடை வாங்குனீங்க? பக்கத்துலங்க நிறைய மாடை பார்த்துட்டு இது உங்களுக்கு பிடிச்சி போச்சு.
நிறைய மாடை பார்த்து வாங்கியிருக்கோம். ம்
இது ஒரு இந்த ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
ரெண்டு வாங்கிருக்கோம்.
ரெண்டு மாடு. சரி, இது இருபத்தி மூவாயிரமா? அப்போ சொன்ன விலை
அவர் முப்பதாயிரம் சொன்னாப்புல.
ஏழாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ம்
சரி, அந்த மாடு
அந்த மாதிரி முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தி அஞ்சு.
ம்
ரெண்டு செட்டு மாடு வாங்கியிருக்கீங்களா? என்ன தேவைக்காக பண்ணையா வச்சிருக்கீங்களா எப்படி?
சும்மா பா ஒரு வியாபாரம் சம்சாரி தான்.
சம்சாரி தான். பால்லாம் என்ன விலைக்கு விற்கிறீங்க?
பால் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
முப்பத்தி அஞ்சு. இந்த மாடுகளுக்கான தீவனத்துல காலையில பால் மாட்டுக்கு, சாயங்கால பால் வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது எப்படி?
அப்படிலாம் கிடையாது, விலைக்கு தான் நாங்கள் போய் கொடுப்போம்.
ஆ இல்ல தீவனத்துக்கு சரியா போயிடும் அப்படிங்கிறாங்களே, அதாங்க.
ஆ அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. தீவனத்துக்கு தீவனம் இருக்கு, நம்ம மாடை பார்க்கணும் கூட நம்ம தான் ஏற்றணும்.
ஆ இல்ல பாலை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஏதாவது டெக்னிக் வச்சிருக்கீங்களா?
ஆ
இப்ப இங்க இருந்து வாங்கிட்டு போறீங்க, இவங்க ஒரு பால் சொல்றாங்க, நம்ம ஒரு கூட ஒரு ஒரு லிட்டர் ஏத்தலாம்னா தீவனம் என்ன?
ம் நம்ம கை சப்பலை தான், கை சப்பலை தான் வைக்கணும்.
ம் இருபதாயிரம்.
ஆ ஏன்னா.
ஆமாம்.
இது என்ன ரகத்துல வரும்? இது எப்படிங்க?
இது இந்த நல்ல ஜாதி நேரத்தில் வரும் துரட்டியில்.
ஆ முர்ரா அப்படிம்பாங்களே, முர்ரா அதுல வருமா இல்ல வேற நாட்டு ரகத்துல வரும்?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, முர்ரா தான், முர்ரா தான்.
முர்ரா தான்.
ஆமாம்.
இதெல்லாம் ஒரு வருஷம் கண்டா இருக்குமா, அதுக்கு கீழே தான் இருக்குமா?
இது ஒரு வருஷம் கண்டு தான் இருக்கும்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் இருக்கும்.
என்ன பெரிய மாடா வாங்காம சின்ன கண்ணுக்குட்டியா வாங்கிருக்கீங்க?
வரி இது வளர்ப்புக்கு
வளர்ப்புக்குன்னா இதை இன்னும் இதுல இருந்து காசு எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுமே, ரெண்டு வருஷம் ஆகும்.
வளர்க்க ரொம்ப ஒரு ரெண்டு வருஷம் ஆகும். ஆமாம்.
பசுவை விட எருமை என்ன வாங்கிட்டு
லாபம் எது என்னைக்குமே துட்டு போகாது, இடம் கூட கிடைக்கும்.
கூட கிடைக்கும்.
ம்.
எருமை வளர்க்குறதுல
இதெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது ரூபாய்க்கு விற்கும். ரெண்டு ஆமாம் ரெண்டு வருஷத்துல.
பெருசா வளர்ந்தா ரெண்டு வருஷத்துல.
ஆமாம்.
ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? முடிஞ்சது
இதா
இருபத்தி அஞ்சாயிரம்.
இருபத்தி ஐயாயிரம்.
ஒரு ரெண்டு வாரத்தை சொல்லிட்டு போங்க. இது எப்படிங்க?
நேரம் இல்லை.
ஆ எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம வந்து மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம் புத்துக்கள்.
அங்கேருந்து புத்துக்கணும் போகுது மாடு.
இருபத்தி அஞ்சாயிரம். கண்ணுக்குட்டி கிடையாது, கைக்கறவை கண்ணுக்குட்டி கிடையாது. பால் எவ்வளவு இருக்குன்னு இருக்கீங்க?
பால் ஒரு ஏழு இருக்கும்.
ஏழு. கால் ரெண்டு நேரம் சேர்த்து ஏழு லிட்டர் பால்.
ரெண்டு நேரம் சேர்த்து.
நாட்டு கண்ணுக்குட்டி, பொட்டை கண்ணுக்குட்டி.
பொட்டக்கண்ணுட்டி.
என்ன கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்களே?
இது பொட்டக்கண்ணுட்டி எருமை நாட்டு கண்டு தாங்கண்ணே, நாட்டு கண்ணுட்டி தான்.
அதுவும் எருமையில. ஆ ஏன் இதுல பிரியப்பட்டு வாங்குறீங்க?
அதான் என்கிட்ட ஒரு தோல் மாடு நின்றுச்சு.
சரி
ஒரு செய்யாத குற்றத்துக்காக என்னை குற்றவாளி ஆக்குனாங்க.
சரி. ஆ
அதில் ஒரு தோல் மாடு சும்மா கொடுத்த மாதிரி கொடுத்துட்டேன்.
சரி.
அதனால எனக்கு மீண்டும் அதை ஒரு சமுதாயத்தினால கெட்டு போனேன்.
ஒரு சமுதாயத்தினால தான் கெட்டது.
சரி, இப்போ மறுபடியும் அந்த மாடு
மறுபடியும் அந்த சமுதாயத்துக்காகவே அதை வாழ்ந்து காட்டணுங்கிற ஒரு இதுக்காக வாழ்ந்துக்கிட்டு வரேன்.
வாழ்ந்து காட்டணும்னு. சரி சரி. நான் பெரிய மாடு வாங்காம சின்ன மாடு வாங்கிட்டீங்களா?
ஆ அதானது அந்த இதே மாதிரி வாங்கிட்டு போய் அடுத்தால மாடு ஈனி இருக்கு.
ஓ, இது மாதிரி இது இப்போ எத்தனை எந்த வருஷத்துல பருவத்துக்கு வரும்?
ஆமாம், இது இன்னும் ரெண்டே வருஷத்துல பரு எடுத்துட்டேன்.
இது என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
இது அவன் ஆறு ரூபா கேட்டான், நாலு ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
சரி, நாலு ரூபா.
ஆமாம், நாலு ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
இந்த எருமை கண்ணுக்குட்டி வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கா?
அது எனக்கு அதில் தொழில் தெரிஞ்சவன் எதை வேணாலும் பண்ணனா லாபம் இருக்குது. நான் அஞ்சு வயசுலேயே எங்கள் அப்பா இறந்து போனார்.
ஆ
அஞ்சு வயசுலேருந்து எனக்கு இதுதான் தொழில். சொந்தக்காரன் கை விட்டான், எல்லாரும் கை விட்டான்.
ம்
ஆனால் பெத்த தாயே கை விட்டாலும் இது கை விடலை விடலை.
உடலை ஆ
தாயே ஒரு தா தாப்பன் கை விட்டாரு, தாப்பன் கை விட்டாரு.
ஆ
ஆனால் இது கை விடலை, இன்னைக்கும் காப்பாத்திட்டு இருக்கு.
காப்பாத்திட்டு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எவ்வளவு மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
ஆனால் நம்ம மேலப்பாளையத்துலேருந்து வரோண்ணே.
சரி. ஆ வளர்க்குறதுக்கு இது என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சேண்ணா?
இது நம்ம வழக்கத்துக்கு வாங்கியிருக்கோம். ஆமாம் ஆமாம். இது வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சாயிரம் ரூபா விலைக்கு முடிச்சிருக்கு.
சரி, முப்பத்தி அஞ்சு.
அஞ்சு ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் குறை இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
சரி. ஆ நல்ல காலை.
ஆனால் காலை நல்ல காலம் இல்லை. ஆமாம், நல்ல காலை. நம்ம கொடுக்குறவங்களுக்கு நல்ல காலையாக கொடுக்கும்போது நல்ல அமர்ந்த காலை, அமர்ந்த காலை.
ரெண்டாவது கலையாமையும் எனக்கு என்ன? ஆ அமர்ந்த காலை
அது வந்து வீட்டு வளர்ப்பு வளர்ந்த காலை.
வளர்ப்பு
இப்போ நம்ம ஒரு மூணு மாதம் வச்சு பார்க்கறதுக்கு நமக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கும்ல.
ஈஸியா இருக்கும்.
முட்டாது வைக்காது, யாருனாலும் இது பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம். அதே மாதிரி.
மாட்டு வரத்து அதிகமாக தான் இருக்கு.
மாடு வரத்து அதிகம்.
அதிகம்
ஆ, என்ன காரணத்துக்காக? இந்த தை பிறந்ததுனாலயா எல்லாரும் மாடுகள் வரத்து எல்லாம் வந்திருக்கு.
தை பிறந்ததுனால மாடு வரத்து விற்பனை மந்தமாக தான் இருக்கு.
விற்பனை எப்படி இருக்கு? ம்
எல்லாம் மாடு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கக்கூடிய மாடு தான்.
முப்பத்தி அஞ்சுக்கு விற்கக்கூடியது. ஆ கேள்வி எவ்வளோ கிடக்கு?
ஆமாம், கேள்வி முப்பத்தொன்னு வரைக்கும் கேட்கும்.
முப்பத்தி ஒன்று.
ஒன்று கேட்கும்.
இன்னும் இன்னும் எவ்வளோ வந்தால் விட்றாப்புல இருக்கு?
இன்னொரு ரெண்டு ரூபா முன்ன வந்தால் கொடுத்துரு கொடுத்துடலாம்.
ஆ முப்பத்தி மூணுன்னா விட்டுறலாம். மாடும் கண்ணுக்குட்டியும்.
மாடு பால் கறவை ரெண்டு நேரமும் அஞ்சு நாள் ஒன்பது லிட்டரு கறக்கும்.
சரி சரி. ஆ
ஆனால் மாடு கணசனில் கறவை இருக்கும்.
ஆ
பெரிய மாடாக இருக்கும். மாடு உருவம் பெருசா இருக்கும், கறவை இருக்காது.
ஆ ஆ.
இது உருவம் சிறுசா இருக்கு, ஆனா மாடு ப கறவை இருக்கு.
மற்ற சந்தைக்கும் இருபத்தி மூவாயிரம்
இதான் மாட்டினுடைய மகிமை.
ம் ஆமாம்.
பசுவும் கண்ணும். என்ன இது என்ன ரகம்?
ம்
இது
இருபிறவி.
இருபிறவி.
ம்
சரி சரி. இந்த மாட்டோட சிறப்பு என்னன்னு சொல்லுங்களேன். நீங்க நீங்க வாங்கியிருக்கீங்கன்னா அதுல இதெல்லாம் பார்த்து நான் வாங்கினேன், இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஆமாம், நான் அதை பார்த்தது சுழி சுண்டு கிடையாது.
சரி.
கோணம் நல்ல கோணம்.
ம் ம் ம். பால்
பால் அவர் ஆறு அஞ்சு இருக்குன்னா ஆறு அஞ்சு இருக்காது, மூணு மூணு இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும்.
ம் மூணு மூணு ஆறு. அது நம்ம கொடுக்க சாப்பாட்டை பொறுத்து இருக்கும்.
சரி. ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
மூணாயிரத்து.
மூணாவது ஈத்து.
ம்
இந்த பால் அளவை கூட்டுறதுக்கு ஏதாச்சும் டெக்னிக் வச்சிருக்கீங்களா? இந்த தீவனத்தை போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னா?
ஆமாம், அது புண்ணாக்கு, கோதுமை தவிடு,
ம்
பச்சை சோள நாற்று.
இது போதும். ஒரு நாளைக்கு என்ன செலவாகும் ஒரு மாடு வளர்க்குறதா இருந்தா?
ஒரு மாடு
ஏன்னா பெரும்பாலும் மாடுக்கு அதிக செலவு, வருமானம் கம்மின்னு சொல்றாங்க. அதான்.
அது உண்மைதான்.
ஆ?
அது.
மாடு வளர்ப்பை பத்தி சொல்லுங்க. அதுல என்ன லாபங்கள் இருக்கு, என்ன கஷ்டங்கள் இருக்கு?
லாபங்கள் கஷ்டங்கள் அதிகம் தான், லாபங்கள் சுருக்கு சுருக்கமான லாபம் தான் இருக்கு, அதிக லாபம்னு சொல்ல முடியாது.
சுருக்கமான லாபம், அதிகமான கஷ்டமா?
கஷ்டம்.
அப்போ
ஆமா, அது உங்களுக்கு மழை பெஞ்சாலும் பார்க்கணும், வெயில் அடிச்சாலும் எதுனாலும் எங்களுக்கு கொசு.
ஆ
மழை பெஞ்சா கொசுக்கு தொல்லைகள் அதிகமாக இருக்கும், பால் குறைஞ்சிரும்.
ஆ
வெயில் நேரங்களும் தண்ணி தட்டுப்பாடு, மற்ற இறைகளையும் தட்டுப்பாடு வரும்.
ஆ
இதெல்லாம் சமாளிக்கணும், சமாளிச்சு வரணும். ஆனால் அதுக்கு தகுந்த ஊதியம் இருக்காது.
ஆ
எது வேறு தொழிலாம் விவசாயத்தை நம்பி இருக்கிறனால அந்த தொழில் நமக்கு கரெக்டாக ஓடிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
ம்
ஏன்னா வேற எதுவும் பார்க்க முடியாது, உங்களுக்கு விவசாயம் பார்க்கலாம், இது கரெக்டாக வீட்டு செலவு கரெக்டாக ஓடிட்டு இருக்கும், அவ்வளோதான்.
ம்
வேறு அதிக லாபங்கள் பார்க்க வாய்ப்பு கம்மி தான்.
வாய்ப்பு கம்மி தான்.
ஆமாம், விலைவாசிகள் எல்லாம் புண்ணாக்கு தவிடலாம் விலை ஏறிட்டே போகுது, அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான்.
மா மாடுகளுக்கு வர்ற நோய்கள்லாம் என்னென்ன நோய்கள் வரும்?
நோய்கள் இப்போ அதிகமாக வருது. நோய்கள் பழைய மாதிரிலாம் கிடையாது, நோய்கள் அதிகமாக தான் இருக்கு.
ஆ
இருந்தாப்புல காம்பில் புள்ளி புள்ளியாக வந்துடும் பார்த்துவாங்க.
சரி.
காம்பில் புள்ளி வந்துட்டு அப்புறம் அதுக்கு நம்ம இந்த ஆயில்மெண்ட் ஏதாவது வாங்கி தான் போடணும் போடணும்.
ஆ ஆ
இருந்தாப்புல மாடு பால் கொடுக்காது, காம்பில் கல்லாயிரும். அந்த காம்பில் பாலே வராத காம்பு நோய் மாதிரி வந்துடும், அதுவும் வந்துடுது.
சரி. ஆ ம்
இது கூட இல்லாமல் தீவனத்தை பொறுத்து தீவனம் கொஞ்சம் அதிகமான கூலிங் எவ்வளோ வந்து கஞ்சி கிஞ்சி வச்சுட்டோம்னா காய்ச்சல் மாதிரி வந்துடும். காய்ச்சல் வந்து பால் குறைய ஆரம்பிச்சிடும்.
அதுவும் இருக்கு. ஆ ஆ இல்லை, இந்த பருவகால நோய்கள்னு சொல்லுவாங்களே, கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆகுதுல்லாம்
ஆமாம், அது இருக்கு. இதெல்லாம் சமாளிச்சு வரணும். கிளைமேட் இப்படி மாட்டுக்கு, ஜாதி மாட்டுக்கு கிளைமேட் நோய் வரும், இந்த மாட்டுக்கு அப்படி நோய் வராது, வாய்ப்பு இல்லை.
வராது.
ஆனால் இது கிராஸ் உங்களுக்கு அது அதிக நோய் வராது.
ம்
ஆனால் ஜாதி மாட்டுகளுக்கு மழை பெஞ்சா நோய்கள் வரும்.
ம்
வெயில் அடித்தாலும் கொஞ்சம் வெயில் தாங்காது, வெயில் கிளச்சிட்டே நிற்கும் ஒரு மாதிரி கோமாரி நோய் இப்படி நோய் மாதிரி நோய்கள் வரும்.
உங்ககிட்ட எவ்வளோ மாடுகள் கிடக்கு?
ஏண்ட முதல்ல ஏழு எட்டு மாடு இருந்து சார். இப்போ மாடு கொடுத்துட்டேன்.
இங்கிட்டு வாங்க.
மாடு இப்போ கொடுத்துட்டு இப்போ ரெண்டு மாடு வீட்டில் கிடக்கு.
சரி
ஒரு மாடு சென்னையால் கொடுத்தா இப்போ அதுதான் பால் பிடிக்கும், பாலுக்கு பிடிக்க வந்துருக்கு. இது முடிஞ்சது அவங்க இருபத்தி அஞ்சு சொன்னாங்க, நாங்கள் இருபத்தி ரெண்டுக்கு முடிச்சிருக்கோம்.
சரி. இருபத்தி ரெண்டு.
ஆமாம், இருபத்தி ரெண்டு.
இருபத் கண்ணுக்குட்டியும் மாடும்.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி மாடும். ஆமாம்,
மற்றபடி ஈத்து எத்தனாவது ஈத்து இது?
இது தலையத்து கிடையாது சார், முதல் முதல் தலையத்து தான்.
தலை ஈத்து.
ம்
இந்த பால்லாம் எத்தனாவது ஈத்துல தான் நல்ல முழுமையான பால் கிடைக்கும் அப்படிங்கிறாங்களே? ரெண்டாவது ஈத்தா மூணாவது ஈத்தா?
ரெண்டாவது இது அது ஒரு சில மாட்டு உடலாக பொறுத்து சார். ஒரு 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 தலையத்துல ஒரு சில மாட்டில் பால் இருக்காது.
ஆ
ஒரு சில மாட்டில் ரெண்டாயிரத்து மூணாயிரத்து போக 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 பால் ஏற ஆரம்பிச்சிடும்.
ஆ
ஆமாம், ஒரு தலையத்துல ஒரு சிலது ஏறும். இப்போ நார்மலாக கொடுக்குற ஊடத்தை பொறுத்து தீவனத்தை பொறுத்து தான் இருக்குது மொத்தத்தில் பால் ஏறுறது.
அப்படியா? ஆ ஆ
ஆமாம், தவிடு புண்ணாக்கு எவ்வளோ வைக்குமோ அதுக்கு தகுந்த பால் ஏறும்.
இது
அண்ணா, இது ரகம் என்ன ரகம் வர்றது?
இது வந்து கிரி கிரி கிரி.
கிர்.
ஆமாம் ஆமாம்.
ஆ இதெல்லாம் எத்தனை வருஷத்து கண்ணா இருக்கும்? ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா இல்லை ஒரு வருஷம் இருக்குமா?
இது வந்து ரெண்டு வருஷம் இருக்கும், ஒன்று ஒன்றரை வருஷம் இருக்கும். ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஒன்றரை வருஷம். சரி. என்ன கிர்ரு வாங்கியிருக்கீங்க?
பால் இருக்கும், பால் திக்காக இருக்கும்.
எஸ்என்எஃப் திக்கா இருக்குமா இல்லை அளவு அதிகமா இருக்குமா?
ஆமாம், இல்லை இல்லை ஈசன் முட்டை இருக்கும், வெயிட் இடம் இருக்கும், பால் இடம் இருக்கும், பால் திக்காக இருக்கும்.
ஓ சரி சரி சரி.
அது
ஆ அதான் வாங்கணும்னு வந்தீங்க என்ன?
ஆமாம் ஆமாம் வாங்கணும்.
ஏன் பெரிய மாடா வாங்கல?
இந்த இதே மாதிரி சின்ன மாடு வளர்த்தா கொஞ்சம் நல்லது இருக்கும். இது பெரிய மாடுனா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரும் பெருசு.
பெருசு என்ன?
இது
சரி சரி. இது இன்னும் எப்போ நம்ம பருவத்துக்கு வர்றது? இது
இது பரவாயில்ல, ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் ஆகும்.
சரி, அது வரைக்கும் வளர்க்கணும்ண்ணே.
அதுலேயும் வளர்க்கணும். அது
இதே மாதிரி தான் மாடு வச்சிருக்கீங்களா தொழுவுல?
இதோட பெரிய மாடு இந்த மாதிரி சேர்த்து ஒரு அஞ்சு மாடு வச்சிருக்காரு.
அஞ்சு மாடு.
அஞ்சு மாடு இருக்கு.
சரி, அவங்க சொன்ன விலை என்ன, நீங்க எப்படி குறைச்சிங்க?
அவங்க சொன்ன வந்து இருபத்தி சொன்னாங்க. அது இருபத்தஞ்சி.
இருபத்தி அஞ்சு.
ஆமாம்.
சரி, முத விலை எப்படி கேட்டீங்க?
நல்லா எது மொதல் வந்து ப- பாஞ்சு ரூபாய் கேட்டோம்.
முத விலை. சரி,
ஆமாம், லாஸ்ட்டில் பதினாறு முடிச்சது.
பதினாறு, பதினாறாயிரம்.
பதினாறு.
விலையெல்லாம் பரவாயில்லையா?
அதனால வேலை நியாயமாக இருக்கு. நல்லா இருக்கு.
மாடு வாங்கச்சில எண்ணெயெல்லாம் செக் பண்ணி வாங்கினீங்க?
எது இது வந்து என்ன செக் பண்ண, மடு செக் பண்ண முடியாது. மாடு சுழி சுழி மட்டும் செக் பண்ணுவோம், அவ்வளோதான்.
சுழின்னா மெயினான சுழின்னா எது பார்த்தீங்க?
சுழி தான் பார்க்கணும் நம்ம. அது இந்த சுழி குறுக்குல சுழி இருக்கலாம், ஒரு சுழி இருக்கும், அவ்வளோதான். அது அது மட்டும் பார்த்தா முடிஞ்சது.
அது அது மட்டும் போதும். சரி, நெத்தியில எல்லாம் பார்க்க வேண்டாம்.
நெத்துலாம் பார்க்கணும். நெத்து இந்த இருக்கலாம், குமிழ் இருக்கலாம், இது மட்டும் தான்.
ஓ ஆமா.
இந்த குமிழ் தான் சுழி.
இது இது கொம்பு வருமா எப்படி?
இது கொம்பு வரும், கொம்பு வரும்.
கொம்பு வரும்.
கண்ணுட்டி தான் இது.
ஓஹோ, இருபத்தி அஞ்சாயிரம். கண்ணுக்குட்டி கிடையாதா?
ஆமாம், இருபத்தி கண்ணுட்டி நடக்கலாம், பொட்டை கண்ணுட்டி.
ஓ, இந்த கண்ணுக்குட்டி இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம், இருபத்தையாயிரம்.
இதெல்லாம் ஈத்து எத்தனாவது ஈத்து மாடு?
இது வந்து ரெண்டாயிரத்து மாடு.
ரெண்டாவது.
ஆமாம்,
வேற என்னையெல்லாம் பார்த்து வாங்கினீங்க?
வேற எல்லாம் பார்த்து வாங்கியிருக்கேன். ஆனால் பால்லாம் ஒன்று ஒன்றரை தான் இருக்கும்.
அவங்க சொன்னது இப்போ
சொன்னது மூணு லிட்டரு சொல்லியிருக்காங்க.
ஆ நீங்க எதிர்பார்க்கறது ஒன்றரை.
எதிர்பார்க்க ஒன்று ஒன்றரை தான் இருக்கும். ஆமாம், கிராஸ் மாடு, கிராஸ் மாடு.
இது என்ன ரகத்துல? கிராஸ் மாடு.
ஆமாம், ஹெச்எப்லாம் கிடையாது.
கண்ணுக்குட்டி வேற இதுல ஹெச்எப்ல போட்டிருக்காங்களோ?
கண்ணுக்குட்டி அதே மாதிரி தான்.
அதே இதுல தான் போட்டிருக்காங்க.
ஆமாம், அதே மாதிரி தான்.
சரி சரி. என்ன என்ன தேவைக்காக? பால் விற்பனைக்கா, வீட்டு தேவைக்காகவா?
இது பால் தேவைக்காண்டி வாங்கியிருக்கேன், வீட்டு தேவைக்காண்டி.
வீட்டு. அண்ணா என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது? இருபத்தி அஞ்சு போட்டோம். இருபத்தி அஞ்சாயிரம். கோயிலுக்கா? அப்படியா? ஆ, எந்த கோயிலுக்கு? காளியம்மன் கோயிலுக்குண்ணா. சரி, என்ன என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? ரெண்டாயிரம் ரூபா. என்ன ரெண்டாயிரம் ரூபாய். என்ன விலைண்ணா?
இந்த மாடு வந்து இருபத்தி ரெண்டாயிரம்ண்ணே.
இருபத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் கயத்தாறு வாங்கிட்டு போகிறேன்.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி இருக்கா?
கண்ணுக்குட்டி இல்லை,
மாடு மட்டும். இதெல்லாம் ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
மாடு மட்டும். ரெண்டாயிரத்து. பால் ஒரு நேரத்துக்கு அ- அஞ்சு லிட்டர் இருக்கும்.
இருக்கும். அவங்க சொன்னதா நீங்க எதிர்பார்த்ததா?
அவங்க சொன்னது.
அவங்க சொன்ன அவங்க. சரி, இது என்ன ரகத்துல வரும் இந்த மாடு?
இது
சிந்தா, ஜெர்சியா இல்ல க கலப்பு மாடா?
கலப்பு மாடு தான்.
கலப்பு மாடு தான். இந்த சந்தையில எத்தனாவது மாடு வாங்குறீங்க நீங்க?
ஏழாவது மாடு வாங்குறேன்.
ஏழாவது மாடு. இந்த சந்தையில வந்து ஏழாவது மாடு வாங்குறீங்க. இந்த இது வந்து வீட்டு தேவைக்கா இல்ல பண்ணைக்கா?
வீட்டு வீட்டுக்கு தான். வீட்டுக்கு
வீட்டுக்கு. பால்லாம் ஒரு லிட்டர் எவ்வளவு கொடுக்குறீங்க நீங்க?
இருபத்தஞ்சு ரூபாய் தான் விற்கிறது.
நீங்க விற்கிறது? விற்கிறது. ஓகே. இந்த மாடு வாங்கச்சுல சந்தையில என்னையெல்லாம் பார்த்து வாங்குனீங்க?
நான் நம்ம வியாபாரிகிட்ட தான் வாங்குறது.
ஆ, தெரிஞ்ச ஆளை வச்சு வாங்கிக்கிறாங்க.
தெரிஞ்ச ஆள்கிட்ட தெரிஞ்ச ஆளை வச்சு தான்.
இருக்கு விலைவாசி எப்படி இருக்கு?
வரதெல்லாம் நிறைய தான் வந்திருக்கு.
ம், விற்காம கிடக்கு.
மாடு விற்காம தான் கிடக்கு.
விற்காம கிடக்குன்னா விலைவாசி அதிகமா இருக்கா?
ஆமாம், பூரா அதே மாதிரி தான் விற்க வாங்கிட்டு வந்துட்டு விற்க குறைச்சி கேட்டான்
குறைச்சி கேட்குறாங்க, விற்காம கிடக்கு.
விலைக்கு.
ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ரெண்டும் சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆமாண்ணே.
அது ஒரு நாட்டு மாடு கிராஸ் மாதிரி இருக்கு.
எதுண்ணே?
இது ரெண்டுமே ஜாதி மாடு தான்.
இல்லைண்ணே, சாதி மாடு தானே.
ஹெச்எப் தானோ? கண்ணுக்குட்டி வேற ஒன்று வாங்கியிருக்கீங்களா? என்ன கண்ணுக்குட்டி? ஆ, அது பொட்டை கண்ணுக்குட்டியா? ஆ, எல்லாரும் கண்ணுக்குட்டி வாங்க யோசிப்பாங்க. நீங்க கண்ணுக்குட்டி வாங்கிருக்கீங்க.
இல்லை, இது வளர்ப்புக்கு விற்று போவோம்ண்ணே.
ஆ, வளர்த்து வித்துருவீங்க.
வித்துருவோம் வித்துருவோம்.
கூட ஒரு ஆயிரம் ரூபா கேட்டால் கையில் கொடுத்துருவீங்க. சரி, ரெண்டும் சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டும் சேர்ந்து இருபத்தி ரெண்டு ரூபாண்ணே.
ரெண்டும் சேர்த்து. சரிண்ணா. ரெண்டும் சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரம்.
வேலையா போச்சு.
சேர்மாதேவிக்கு.
சேர்மாதேவி மாடும் கண்ணுக்குட்டியும்.
ஆமா,
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கொட்டக்கண்ணுட்டி.
பொட்டை கண்ணுக்குட்டி. போட்டு ரொம்ப சின்ன கண்ணுக்குட்டியா இருக்கு. எவ்வளோ நாள் இருக்கும்?
ஆமா, மாடு இனி ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கு. என்ன மாடு, மாடை பத்தி சொல்லுங்க.
மாடு வெயில் தாங்கும்,
வெயில் தாங்கும், வேற
பால் இருக்கும்.
பால் இருக்கும். பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ஒரு நாலு அஞ்சு இருக்கும், நாலு அஞ்சு இருக்கும்.
நாலும் அஞ்சும். ரைட். ஈத்து எத்தனாவது ஈத்து இதெல்லாம்?
மூணாயிரத்து
மூணாவது ஈத்து. சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி குறைச்சி வாங்குனீங்க? இந்த மாடை வாங்கின ஸ்டோரியை சொல்லுங்க, கதையை சொல்லுங்க.
இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க, இருபதாயிரம் குறைச்சி ஐயாயிரம் குறைச்சி இருபதாயிரத்துக்கு வாங்கினோம்.
இருபத்தி அஞ்சு சொன்னதை இருபதுக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே.
ஆமா,
விலையெல்லாம் பரவாயில்லையா? அப்படி ஆ, என்ன தேவைக்காக இதெல்லாம் வாங்கிட்டு போறீங்க?
விலை பரவாயில்ல.
அதுதான்
இது மாடு வளர்ப்பு, வீட்டு பாலுக்கு.
வீட்டு பாலுக்கு, வீட்டுக்கு பால். என்ன கடையில் வாங்காம மாடை வாங்கிட்டீங்கண்ணே.
ஆ, மாடை வாங்கிட்டோம்.
இது எட்டாயிரம் ரூபாண்ணே.
எட்டாயிரம் ரூபா. இது என்ன ரகத்தில் வரும்? தான் சிந்துல வரும்ண்ணே.
இது சிந்து. ஆமாம் ஆமாம்.
கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்களா? அதுக்கான காரணத்தை சொல்லுங்களேன். மாடு வாங்காம, அதாவது இதெல்லாம் பருவத்துக்கு வர்றதுக்கே இன்னும் ஒரு வருஷம் ஆகுமே, அதான்
ஒரு வருஷம் ஆயிரும். வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு.
வளர்த்து மாடா வாங்கினா முப்பதாயிரம் நாற்பதாயிரம், கண்டா வாங்கினா எட்டாயிரம்.
சரி, எட்டாயிரம்.